அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை விட நான் அதிக வாக்களை பெறவில்லை என்றால் கட்சியை கலைத்து விடுவேன் என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது மிகப்பெரிய வாதப் பொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே 2016ஆம் ஆண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை விட, மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிக வாக்களை பெறவில்லை என்றால் நான் கட்சியை கலைப்பேன்னு சீமான் சொன்னாரு. அப்பவும் கட்சியை கலைக்கல. இப்பவாவது சீமான் கட்சியை கலைப்பாரா என்று அவர் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக அண்ணன் சீமான் அப்படி சொன்னாரு? உண்மையிலே பாரதிய ஜனதா கட்சியை விட நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் அதிக வாக்கள் வாங்கிடுமா? எந்த நம்பிக்கையில் அண்ணன் சீமான் சொன்னார் அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த 2 நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய வார்த்தைகள் தான் இப்பொழுது விவாத பொருளாகவும் சர்ச்சையாகவும் மாறியிருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வர இருக்கிறது. இந்த ரிசல்ட்ல பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியா நீங்க எங்களை விட அதிகமாக வாக்கள் வாங்கிடலாம். ஆனா பாரதிய ஜனதா கட்சி தனித்து நிற்கிற இடங்களில் நாம் தமிழர் கட்சியை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினாலும் நான் கட்சியவே கலைச்சிருவேன் அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து பேசினாரு. எந்த அடிப்படையில் நான் சீமான் அவர்கள் வந்து இப்படி பேசுறாரு? சீமான் வந்து வாய்ச்சவடால் விடுறாரு, சீமான் சும்மா சவால் விட்டு பார்க்குறாரு, சும்மா வந்து வசனம் எழுதக்கூடியவர், அதனால் இப்படி வசனமா பேசுறாரு. நான் பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் பெரிய தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும், நாம் தமிழர் கட்சிலாம் பாரதிய ஜனதா கட்சி பக்கத்தில் நிற்கவே முடியாது என்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பேச தொடங்கியிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எந்த அடிப்படையில் இதை பேசியிருக்காரு அப்படின்னா, தன் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் தமிழ்நாட்டு மக்களின் மீதும் வைக்கிற மிகப்பெரிய நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் பேசுறாரு. 2016 சட்டமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து மக்கள் நல கூட்டணி கூட்டணியில் இருக்காங்க. அப்போது ஒரு வாத பொருள் வருகிறது தந்தி டிவியில். அந்த தந்தி டிவி வாதத்தில் பேராசிரியர் அருணனுக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஒரு கருத்து முரண் ஏற்பட்டுறது. ஒருமையில கூட அருணன் பேசுறாரு, அண்ணன் சீமானும் அவரை விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு. அப்ப சொல்றாரு, இந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் இருக்கக்கூடிய உங்க கட்சியை விட நான் அதிக வாக்கு வாங்கினேன்னா நான் கட்சியை கலைச்சிடுறேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து சேர்றேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் சீமான் ஏன் கட்சியை கலைக்கல, இப்போ பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக வாக்கு வாங்கலாம் கட்சியை கலைப்புன்னு சொல்றாரு. அப்போ மார்க்சிஸ்டை விட அதிகமாக வாங்கணும்னு சொன்னா கட்சியை கலைப்புன்னு சொன்னாரு. அப்ப கட்சியை கலைச்சாரா அப்படின்னு பல கேட்குறாங்க. கலைச்சாரு. அப்பவே அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னபடி அந்த வார்த்தைக்கு ஏற்ப கட்சியை கலைச்சாரு. எந்த கட்சியை கலைச்சாரு? ஒட்டுமொத்தமான மக்கள் நல கூட்டணிங்கிற அந்த கட்சியை கலைச்சாரு. அவர் போட்ட போர்ல தான் அந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணி மண்ணை கவ்வி கொண்டு போனது, மானக்கேடாக போனது. போனதின் விளைவாக மக்கள் நல கூட்டணியா இருந்த அந்த கூட்டணி கேப்டன் நல கூட்டணியாக மாறியது, மானாக்கு கேனாக்குவாக மாறியது. மாறி அந்த மக்கள் நல கூட்டணியில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 22 கோடி ரூபாய் வாங்கிக்கிட்டு திமுக கூட 2021 கூட்டணி, அதே மக்கள் நல கூட்டணியில் இருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அது ஒரு 20 கோடி ரூபாய் வாங்கிக்கிட்டு திமுக கூட கூட்டணி, அந்த மக்கள் நல கூட்டணியில் இருந்த விசிகா 2 சீட்டு வாங்கிக்கிட்டு திமுக கூட கூட்டணி, அந்த மக்கள் நல கூட்டணியில் இருந்த தேமுதிக 2-3 சீட்டுகளை வாங்கி கொண்டு அந்த 21ல அமமுகவிலையும் 24ல அதிமுகவோடையும் கூட்டணி வச்சு மொத்தமாக தரிசா போய் கட்சிகள் கலைக்கப்பட்டது. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல கட்சியை கலைச்சிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் நான் பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக வாக்கு வாங்கி காட்டலன்னா தனித்து நிற்கிற பாரதிய ஜனதா கட்சி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி நிற்கிற, பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் நிற்கிற தொகுதிகளில் எங்க வேட்பாளர் அதிக ஓட்டு வாங்கி காட்டலன்னா நான் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு வாய்ச்சவடால்னு வச்சுக்கோமே. அந்த வாய்ச்சவடாலையாவது மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் விடுவாரா என்று நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து கேட்கிறாங்க. அண்ணாமலை விடுவாரா? இப்ப நான் வந்து தமிழ்நாட்டில் அதிகமான வாக்களை வாங்கி காட்டலன்னா நான் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை பொறுப்புல இருந்து நான் விலகிடுவேன். அவர் கட்சியை கலைப்புன்னு சொல்ல முடியாது. இப்ப நான் கட்சியை கலைப்புன்னு நான் சீமான் சொல்லலாம், ஏன்னா அந்த கட்சிக்கு அவர் தான் தலைவர். அண்ணாமலை சொல்ல முடியாது, ஏன்னா அங்கிருந்து நட்டா என்ன கட்சியை கலப்பியா பிளடி ராஸ்கல் அப்படின்றவாரு, அவர்கள் சொல்ல முடியாது. குறைந்தபட்சம் நான் கட்சியிலிருந்து விலகுவேன்னு சொல்லலாம். ஆனா அண்ணாமலை 2024 கோயம்புத்தூர் தேர்தலில் போட்டியிட்டு தமிழ்நாடு ஏப்ரல் 19க்கு பிறகு அண்ணாமலையுடைய பேச்சு தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மூலையில் ஒலிக்குதான்னு பார்த்தா எங்க இருக்காருன்னு தெரியல. சைலண்ட் மோடுக்கு ஆளு போயிட்டாப்புல. வாரத்தில் 10 நாட்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய அண்ணாமலை அவர்கள் எந்த சந்தில பதுங்கியிருக்காருன்னு தெரியலன்னு சொல்லி நெட்டிசன்கள் அண்ணாமலை குறித்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணன் சீமான் சொல்வது வாய்ச்சவடால் என்றால் அந்த வாய்ச்சவடாலையாவது பேசுவதற்கு அண்ணாமலைக்கு தெம்பும் திராணியும் துணிச்சலும் இருக்கிறதா என்கிற கேள்வி பிறந்துக்குது. இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சவாலை மட்டும் விடலை. நான் ஆட்சிக்கு வந்தா ஆடு மாடு மேய்த்தலை அரசு வேலையாக மாற்றுவேன். நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு முழுக்க கனிம வள கொள்ளையை தடுப்பேன். நான் ஆட்சிக்கு வந்தால் ஆற்று மணல் கொள்ளையை தடுப்பேன். நான் ஆட்சிக்கு வந்தால் இயற்கை விவசாயத்தையும் ஆடு மாடு மேய்த்தலையும் அரசு வேலையாக மாற்றுவேன் அப்படின்னு சவால் விடுறாரு. அந்த சவாலை ஏற்பதற்கு நாங்களும் இது போல செய்வோம் என்று சொல்வதற்கு அண்ணாமலைக்கு தெம்பு இருக்கா? அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டின் தமிழ் தெருக்களில் தமிழ் தான் இருக்கும், தமிழ் மொழி, அதுக்கு பக்கத்துல ஒரு 30 விழுக்காடு ஆங்கில மொழி, இந்தி திணிப்பு இருக்காது, சமஸ்கிருத திணிப்பு இருக்காது, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்கும். மணக்கவரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பிலே நிழலா இல்லை, தனிப்பெரும் துன்பம் இது தமிழ்நாட்டின் தெருக்களில் தமிழ்தான் இல்லை என்கிற பாரதிதாசனுடைய பாட்டுக்கேற்ப தமிழை நான் ஆட்சி மொழியாக, வீச்சு மொழியாக, நான் பேச்சு மொழியாக, வழக்காடு மொழியாக, வழிபாடு மொழியாக மாற்றுவேன் அப்படின்னு சீமான் சொல்றாரு. நான் ஆட்சிக்கு வந்தா சவால் தான். நான் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய பெருவுடையார் கோவில்ல, எங்களுடைய மீனாட்சி அம்மன் கோவில்ல, எங்கள் நெல்லையப்பர் கோவில்ல, எங்களுடைய காசி விஸ்வநாதருடைய கோவில்ல என்ன ஒலிக்கும்? தமிழ் தான் ஒலிக்கும்னு சொல்றாரு தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில்ல. அப்போ சமஸ்கிருத மொழி ஒழிக்காதுன்னு சொல்றாரு. அந்த சவாலை விடுவதற்காது அண்ணாமலைக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா, துணிச்சல் இருக்கா, தைரியம் இருக்கா, தமிழ் பற்று இருக்கா? பாஜகவை விட அதிக வாக்கள் வாங்கவில்லை என்றால் கட்சியை கலைப்பேன் என்று சொன்ன அண்ணன் சீமானுடைய சவாலை பேசுபடு பொருளாக மாற்றுகிற பாஜகவினர், திராவிட கூட்டம், இதே அண்ணன் சீமான் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தா மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், ஸ்டெர்லைட் திட்டம், தமிழ்நாட்டுடைய நாசக்கார திட்டமாக இருக்கக்கூடிய இந்த 800 தொழிற்சாலை திட்டம், பரந்தூர் விமான நிலைய திட்டம், நீற்றினோ ஆராய்ச்சி, கெயில் குழாய் பதிப்பு, இதை எல்லாவற்றையும் ஒழித்து கட்டுவேன், நாசக்கார திட்டங்கள் அத்தனையும் தமிழ்நாட்டை விட விரட்டுவேன் சொல்லி சவால் விடுறார். அதுபோல இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான திட்டங்களை விரட்டும்னு சவாலை அண்ணாமலை விடுவாரா? அந்த சவால் குறித்து நீங்க விவாதிப்பீங்களா? இன்றைக்கு அண்ணன் சீமானுடைய இந்த சவால் குறித்து பேசுபடு பொருளாக மாற்றுகிற சும்மா பேசுறாருன்னு சொல்ற நீங்க, இதே அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு முறையும் காவிரி பிரச்சனை வருகிற பொழுது காவிரியில தண்ணி தரலன்னா நான் நெய்வேலி மின்சாரத்தை தரமாட்டேன், அதிகாரம் என் கையில இருந்தா அடுத்த நொடிய காவிரி தண்ணி வரும் என்று சவால் விடுறாரு. தண்ணி இல்லையா மின்சாரம் இல்லை, இழுத்து பூட்டுவேன்றாரு. இந்த சவாலை பேசுபடு பொருளாக மாற்ற நான் உங்களும் காவிரியில் தண்ணி வாங்கி கொடுப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய கோட்பாடு, தமிழர்களுடைய விவசாயத்தை பாதுகாப்பதான் எங்களுடைய கோட்பாடு. அந்த அடிப்படையில் நாங்களும் தண்ணி தரலன்னா நெய்வேலி மின்சாரம் தரமாட்டோம்னு சொல்வதற்கு அண்ணாமலைக்கோ பாரதிய ஜனதா கட்சியின் பெருமக்களுக்கோ தெம்போ தைரியமோ துணிச்சலோ இருக்கா? இன்றைக்கு அண்ணன் சீமானுடைய இந்த சவாலை எதிர்த்து பேசுபடு பொருளாக மாற்றி அவர் வந்து வசனம் பேசுகிறார், வீரவசனம் பேசுகிறார், வாய்ச்சவடால் விடுகிறார் என்று கொந்தளிக்கிற இந்த கூட்டம், கேலி பேசுகிற இந்த கூட்டம், இதே அண்ணன் சீமான் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சராக இருந்தா என் மீனவன் மீது சிங்களவனுடைய விரல் பட்டாலும் நான் தூக்குவேண்டா, நான் நெய்தல் படை என்கிற படையை உருவாக்கி என் மீனவனுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பேன், மீனவனை சுடுவதற்கு சிங்களவன் கையை தூக்குனாலும் மண்டையை சுரிஞ்சாலும் நாங்கள் சுடக்கூடிய பதிலுக்கு பதில் தரக்கூடிய ஒரு பெரிய படையை உருவாக்குவேன், மீனவர்களை வைத்தே நெய்தல் படையை உருவாக்குவேன்னு சொல்றாரு. அப்போ நீங்களும் சவால் விடலாம்ல. இன்னைக்கு நாம் தமிழரை நாங்கள் வென்றுவோம் அப்படின்னு சவால் விடுற நீங்க சீமான் சொல்றது போலவே நாங்களும் மீனவர்களை பாதுகாப்போம், சிங்களவர்களிருந்து வந்து இலங்கை இந்தியாவை பாதுகாப்போம், தமிழ் மீனவர்களை பாதுகாப்போம் அப்படின்னு சவால் விடுவதற்கு தெம்பு தைரியம் துணிச்சல் இருக்கா? சீமான் சும்மா சவால் விடுவாரு, அவரை மாதிரியே அண்ணாமலை சவால் விட முடியுமா? சீமானோட சவால்ல என்ன நடந்திருக்குன்னு பல பேர் கேட்கலாம். இதே அண்ணன் சீமான் தான் சவால் விட்டாரு. எங்க விட்டாரு? கடந்த ஆண்டு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பேனாசிலை வைப்பேன்னு சொன்ன பொழுது, நான் அதிகாரத்துக்கு வந்தா ஒரு நாள் இந்த பேனாசிலையை உடைப்பேன், நீ வை நான் உடைப்பேன் என்று அண்ணன் சீமான் சவால் விட்டாரு. அவர் சவால் விட்டதுனாலதான் அந்த பேனா சிலை இன்றைக்கு வரைக்கும் வைக்கப்படாமல் இருக்கிறது. சென்னை மெரினா கடற்கரை பாதுகாப்பாக இருக்கிறது, அது மாசுபடுத்தப்படாமல் இருக்கிறது, ஒட்டுமொத்தமான தமிழருடைய வரிப்பணம் வீணாக்கப்படாமல் இருக்கிறது. கடல்ல கொண்டு போய் கல்லை கொட்டிட்டான், கொண்டு போய் ஆயுதங்களை இறக்கிட்டான். பேனா சிலை வைப்பதற்கான எல்லா திட்டமும் ரெடி ஆயிருச்சு. ஆனா வச்சா உடைப்பேன் என்கிற அந்த ஒற்றை சவால் அவங்க தூக்கத்தை கெடுத்தது. பேனா சிலை தடைபட்டது. சவால் தான் அண்ணன் சீமான் பேசுறது, சவால் தான். இதே அண்ணன் சீமான் அவர்கள் தான் 2010ஆம் ஆண்டு வேலூர் சிறையின் வாசல்ல 7 தமிழர் விடுதலையே இனத்தின் விடுதலை என்கிற முழக்கத்தை சவாலா வச்சாரு. என் தம்பிமார்களை மீட்காது நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முழக்கத்தை சவாலாக வைத்ததனுடைய விளைவு தான் இன்றைக்கு 7 தமிழர்களும் விடுதலை ஆயிருக்காங்க. அதுல அண்ணன் சாந்தன் தவிர்த்து விட்டு இன்றைக்கு 6 பேரும் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்கள். அவங்களுடைய தாய் நிலத்துக்கு போயிருக்காங்க. அவங்க தாயின் மடியிலிருந்து படுத்து உறங்கி ஒருவேளை உணவை சுதந்திரமாக சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு நாம் தமிழரும் அண்ணன் சீமான் விட்ட சவால் தான் காரணம். சும்மா சீமான் சவால் விடுவாரு, வீரவசனம் பேசுவாரு, பேசிட்டு வீட்டுக்கு போயிடுவாரு அப்படின்னு பல பேர் சொல்றான். இதே அண்ணன் சீமான் அவர்கள் தான் 2015ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த பொழுது 15 நாட்கள் அந்த களத்துல படுத்து கிடந்த ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். 15 நாட்கள் அங்க பாய விரிச்சு உட்கார்ந்தாரு. உட்கார்ந்து ஜல்லிக்கட்டை மீட்காம நாங்கள் ஓய மாட்டோம். ஒரு பக்கம் மாணவர்கள் போராடுறாங்க, ஒரு பக்கம் இளைஞர்கள் போராடுறாங்க, ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டு காளையர்கள் போராடுறாங்க, ஒரு பக்கம் வீரர்கள் போராடுறாங்க, ஒரு பக்கம் மாடுபிடி வளர்ப்பவர்கள் போராடுறாங்க. அதை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர் சவால் விட்டதுனால தான் என்னை மீறி நீ ஜல்லிக்கட்டுக்கு தடையை போடுற, தடையை மீறி தமிழ்நாட்டு அரசியலே தடையை மீறி 2015 ஜல்லிக்கட்டு நடத்திய ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். அவர் விட்ட சவாலில் தான் அன்னைக்கு ஜல்லிக்கட்டு வருவதற்கு ஒரு காரணமாகவும் இருந்தது. பல பேர் போராடி இருக்காங்க. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் போன்றவர்கள், அதே போல வந்து ஜல்லிக்கட்டு பேரவை அமைப்பை சார்ந்தவர்கள், மாணவர்கள், வழக்கறிஞர்கள், எல்லாவற்றையும் தாண்டி ஒரு தலைவராக அரசியல் அழுத்தம் கொடுத்தது அண்ணன் சீமான் தான். அவர் சவாலும் அந்த ஜல்லிக்கட்டு தடை உடைப்பதற்கு மிகப்பெரிய காரணம். யார் யாரையோ ஜல்லிக்கட்டு நாயகன்றாங்க, உண்மையான ஜல்லிக்கட்டு நாயகனாக இருந்தவர் அன்னைக்கு அண்ணன் சீமான் தான். என்னை மீறி என் நிலத்துல கை வை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு தலைவருக்கு பேசுறதுக்கு தெம்பும் தைரியமும் துணிச்சலும் சவால் விடக்கூடிய அந்த நேர்மையும் இருக்க போய் தான் 8 வழிச்சாலைக்கு என்னை மீறி என் நிலத்துல கை வச்சா நான் வெட்டுவேன்னாரு. நான் வெட்டுவேன்னு சொன்னாரு. சொன்னதற்காக சிறைக்கு போனாரு. அன்னைக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு ஒட்டுமொத்தமாக முடக்கணித்தது எடப்பாடி பழனிசாமி அரசு. ஆனால் 8 வழிச்சாலைக்காக தமிழ்நாட்டில் கைதாகி ஜெயிலுக்கு போன ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். அவர் விட்ட சவாலால தான் இன்னைக்கு 8 வழிச்சாலை திட்டம் ரத்து செய்யப்பட்டு சேலத்திலிருந்து சென்னை வரைக்கூடிய பல்வேறு மலைகளும் இயற்கை வளங்களும் விவசாய நிலங்களும் கல்வராயன் சேர்வராயன் மலையினுடைய வளங்களும் காப்பாற்றப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் அண்ணன் சீமானுடைய சவால் தான். சீமான் அண்ணன் சவால் விடக்கூடிய தலைவர் தான். சவால் விடுவார், தன்னம்பிக்கையோட விடுவார். 2010 தலைவருடைய படத்தை ஒட்டுவதற்கு தலைவருடைய புகைப்படத்தை சுவரொட்டியில் பயன்படுத்துவதற்கு தடை. 2009ஆம் ஆண்டு மாவீரர் நாளுக்கு தலைவர் படத்தை பயன்படுத்தி வந்து திருச்சியில் 15 பேரை கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க. ஆனா அதே தலைவர் படத்திற்கு காவல்துறை சல்யூட் அடிக்கிற காலத்தை நான் உருவாக்குவேன். தமிழ்நாடு முழுமைக்குரிய என் பிள்ளைகளுடைய வீடுகளில் தலைவர் படத்தை வைத்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்குரிய எல்லா சுவர் விளம்பரங்களிலும் திருமண விழாக்களிலும் சுப நிகழ்ச்சிகளிலும் தலைவர் படத்தை பயன்படுத்துகிற அளவுக்கான தடையை உடைத்திருக்கார் என்றால் அது அண்ணன் சீமானுடைய சவால். தமிழர் அல்லாதவர்களை கொண்டாடியதும் தமிழர்களாக இருந்தவர்களை சாதித்தலைவராக மாற்றியதும் திராவிட இயக்கம். அதற்கு மாற்றாக என் இனத்தின் முன்னோர்களை கொண்டாட வைப்பேன், என் இனம் சாராதவர்களை கொண்டாட விடாமல் தடுப்பேன் என்று முத்துராமலிங்க தேவரையும் இமானுவேல் சேகரனாரையும் சுந்தரலிங்கனாரையும் புலித்தேவனையும் மருதுபாண்டியும் தீரன் சின்னமலையும் அழகுமுத்துக்கோனையும் வெள்ளிக்காலையும் ரெட்டமலை சீனிவாசனாரையும் அயோத்திதாச பண்டிதரையும் சிங்கார வேலரையும் ஜீவானந்தத்தையும் இன்னைக்கு இளைய தலைமுறை கொண்டாடுகிறது என்றால், அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்கிறது என்றால், என்னை போன்ற அஜித் பின்னாடி, விஜய் பின்னாடி, ரஜினி பின்னாடி, கமல் பின்னாடி திரிந்த இளைஞர்களை தலைவர் பின்னாடி திரிய வைத்து லட்சக்கணக்கான இளைஞருக்கு தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை விதைத்தது அண்ணன் சீமானுடைய சவால் தான். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று சொல்லிவிட்டு அந்த கொள்கையிலிருந்து அப்படியே மாறி அண்ணன் சீமான் பயணிக்கல. தமிழர்களை தமிழர்களை என்னை கடல் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மிதைப்படி என்று சொல்லிவிட்டு தன் பேரப்பிள்ளைகளுக்கு நிறுவனத்திற்கு கூட ஆங்கிலத்திலே பெயர் வைத்த தலைவர்களுக்கு மத்தியில அண்ணன் சீமான் அவர்கள் சவால் விட்டதை அப்படி ஏற்றுக்கொள்கிறார். ஆமாம், சவால் விட்டாரு, இப்பவும் சவால் விடுகிறாரு, இன்னும் சவால் விடுவார். பாரதிய ஜனதா கட்சியை இந்த நிலத்துல நான் வீழ்த்துவேன் என்று சவால் விடுறாரு. அவர் வீழ்த்தி காட்டுவார். அண்ணன் சீமான் சவால் விடுறது போலயே நான் அண்ணாமலை அவர்களுக்கு நேரடி சவால் விடுறேன். என் மண் என் மக்கள்னு தமிழ்நாட்டு நடந்தீங்கல்ல, அதே போல கர்நாடகாவில், அதே போல ஆந்திராவில், அதே போல கேரளாவில், அதே போல ஒரிசாவில், அதே போல உத்தரப்பிரதேசத்தில், அதே போல பீகார் நடங்கல என் மண் என் மக்கள் அப்படின்னு அங்கேயும் போய் நடக்கல. நீங்க தான் தேசிய அரசியல் பேசுறவாச்சே, இந்திய தேசியமாச்சே, இந்துத்துவாச்சே, we are all இந்துவாச்சே, நம்ம தான் பாரத மாதாவை கும்பிட்றவராச்சே, அகண்ட பாரதத்தை விரும்புறவங்களாச்சே, அப்படியே அங்க போங்களேன் என் மண் என் மக்கள் அப்படின்னு அங்க போய் சொல்லுங்க, சாரே பாகல் அப்படின்னு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு போயிடுவான். அப்போ இங்க உங்களுடைய தேசியமோ உங்களுடைய இந்துத்துவாவோ உங்களுடைய இந்து வியரால் இந்துசுங்கிறதோ இல்லை பாரத மாதாங்கிறதோ இல்லை இப்ப அகண்ட பாரதங்கிறதோ நீங்க போய் வெளி மாநிலத்தில் போய் அரசியல் பண்ணாதான் தெரியும் பாரதிய ஜனதா கட்சியுடைய கோட்பாடு எவ்வளவு பிழையானதுன்னு. இங்க வந்து we are all இந்துசுங்கிறது, ஒரு இந்தியர் தான் ஒரு தமிழர் பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறங்கிறது. அங்க குஜராத்தில் ஒரு தமிழர் இந்திய பிரதமர் ஆகல, முதலமைச்சர் ஆகல, அவர் ஒன் ஆஃப் the minister, அமைச்சரவை பட்டியலில் அவரும் ஒருத்தர். ஒரு அமைச்சராக தமிழர் வருவதையே பொறுத்து கொள்ள முடியாத அமித்ஷாவும் மோடியும் அண்ணாமலையும் ஒரு தமிழரை பிரதமர் ஆக்கிடுவாங்கிற கனவுல இங்க பல பேர் இருக்காங்க. தமிழர்கள் தமிழ் மொழியை இவங்க ஆட்சி மொழியா மாத்திருவாங்களாம், தமிழ் மொழிக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுத்துருவாங்களாம். அதுபோல நான் சீமான் சொல்லலையே, நான் ஆட்சிக்கு வந்தால் வருடத்திற்கு வந்து 2 லட்சம் இளைஞர், 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்லி ஏமாத்தலையே. நான் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொல்லி சீமான் ஏமாத்தலையே. நான் ஆட்சிக்கு வந்தால் 15 லட்சம் ரூபா ஒவ்வொரு இந்தியனுடைய வங்கி கணக்கிலும் சுவிஸ் வங்கியிலிருந்து மீட்டெடுத்து கொண்டு வந்து போடுவேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இது ஜூம்லா, எலெக்ஷன் ஜூம்லா அப்படின்னு லுலலாக்கி சொன்னோம், ஜும்மானாச்சிக்கு சொன்னோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் ஏமாத்தலையே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாஜக வென்றால் இந்தியா வல்லரசாயிரும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் ஏமாத்தலையே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு மீனவரை கூட சிங்களவர்கள் சூழ விட மாட்டோம், பாகிஸ்தானால் குஜராத் மீனவர்களும் இலங்கையால் இந்த தமிழ்நாட்டு மீனவர்களும் பாதிக்கப்படுறாங்க, காங்கிரஸ் நமக்கு துரோகம் செய்து விட்டது, காங்கிரஸ் ஆண்மையற்ற கட்சி என்று திருச்சியில பேசிய மோடி அதற்கு பிறகு 10 ஆண்டு காலத்தில் பல நூறு மீனவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க, மீனுடைய வலை அறுக்கப்படுது, படகுகள் உடைக்கப்படுகிறது. இன்றைக்கு வரைக்கும் வேடிக்கை பார்க்கிற தமிழர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதும் கண்டுகொள்ளாமல் பொய் சொல்லி தீர்க்கிற உங்களை போல சீமான் பேசலையே. சீமான் பொய் சொல்றாரு, வாய்க்கு வந்ததை பேசுறாருங்க. 22,000 புத்தகம் படிச்சிருக்கேன்னு சொல்லி அண்ணாமலை சொன்னதை விட அண்ணன் சீமான் சொல்லிட்டாரா? இல்லை இந்த வாட்ச் ரஃபேல் வாட்சி, ரஃபேல் போர் விமானத்துடைய ஸ்பேர் பார்ட்ல செய்யப்பட்ட வாட்சுன்னு சொல்லி விட்டீங்களே ஒரு ரீலு, அதை மாதிரி அண்ணன் சீமான் பேசிட்டாரா? இல்லை நான் 10,000 FIR போட்டிருக்கேன் அப்படின்னு அடிச்சு விட்டீங்களே அது மாதிரி அண்ணன் சீமான் சொல்லிட்டாரா? என் மண் என் மக்கள்னு நான் வந்து ஊழலை ஒழிப்பதற்காக லஞ்சத்தை ஒழிப்பதற்காக நடைபயணம் போறேன்னு சொல்லிட்டு அதிமுகவோட ஊழலையும் லஞ்சத்தையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு சகித்து கொண்டிருந்தீங்களே அதுபோல அண்ணன் சீமானதும் பொய் சொல்லிட்டாரா? அதனால அண்ணன் சீமான் அவர்கள் விட்டிருக்கிற சவால் என்பது அது அவரின் மீதான நம்பிக்கை, அவர் கட்சியின் மீதான நம்பிக்கை, அவர் வைத்திருக்கிற மக்கள் மீதான நம்பிக்கை, தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கை, தமிழர்கள் பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவார்கள் என்கிற நம்பிக்கை.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.